உலக தமிழ் பொறியாளர் மாநாட்டுக்கான கருத்தரங்கு சவுதி அரேபியா தம்மாமில் கடந்த 8 ஆகஸ்ட் அன்று சிறப்பாக நடைபெற்றது. உலக தமிழ் பொறியாளர் மன்றம் ITF சார்பாக செப்டம்பர் 12, 13 அன்று சென்னையில் நடைபெறும் மாநாட்டுக்கான கருத்தரங்கு சவுதி அரேபியா தம்மாமில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக இந்திய இராணுவ தளவாட உற்பத்தி நிறுவனத்தின் பொது மேலாளர் திரு கிருஷ்ணமூர்த்தி, தமிழக அரசின் அயலக வேலைவாய்ப்பு நிறுவனத்தின் ஆலோசகர் டாக்டர் ஷானவாஸ்கான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இக்கருத்தரங்கை சர்வதேச தமிழ் பொறியாளர் மன்றத்தின் நிதி இயக்குநர் டாக்டர் சாகுல் ஹமீத் மற்றும் சவுதி அரேபியா பிரிவின் தலைவர் திரு ரஹமத்துல்லா கூட்டாக தலைமை தாங்கினார். திரு ரஹமத்துல்லா ITFஇன் சவுதி அரேபியா பிரிவின் அலுவலர்களை அறிமுகம் செய்து மன்றத்தின் நோக்கங்கள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து உரையாற்றினார். சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றம் குறித்தும் உலக தமிழ் முதல் பொறியாளர்கள் மாநாடு குறித்தும் நிர்வாக பிரிவு இயக்குநர் டாக்டர் சாகுல் ஹமீத் விளக்கமளித்தார். திரு கதிரேசன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்தின் மேலாண்மை இயக்குநர் திரு செல்வம் அவர்கள் பொறியாளர்கள் தொழில் முனைவோர்களாக முன்னெடுக்க ITF உறுதுணையாக இருக்கும் எனவும், ஆகவே உலக தமிழ் மாநாட்டில் பங்கெடுத்து பயனடைய வேண்டும் என உரையாற்றினார். தமிழக அரசின் பிரதிநிதி திரு ஷானவாஸ்கான் குளோபல் கனெக்ட் ஓவர்சீஸ் மூலமாக வேலைவாய்ப்பை தமிழக அரசு செய்து வருவதை மேற்கோள் காட்டினார். ITFஇன் மூலமாக குவைத்தில் உள்ள எண்ணெய் கட்டுமான நிறுவனத்துடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்து 3000க்கும் மேற்பட்ட தமிழர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக சிறப்பு உரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் அயலக தமிழர் நல்வாரியத்தின் முன்னாள் இயக்குநராக இருந்த சமயத்தில் தமிழக அரசின் சார்பாக பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தும் பொன்னான வாய்ப்பு கிடைக்கப் பெற்றதை நினைவு கூர்ந்தார். உலக அரங்கில் இரண்டாம் டயஸ்போரா என்கிற நிலையில் உள்ள தமிழர்களின் பொறியியல் புகழ்களை உலகரங்கில் அதிகமாக எடுத்துச் செல்ல வேண்டும், நோபல் பரிசுகளை அதிகமான தமிழர்கள் வென்றெடுக்க வேண்டும் என தெரிவித்தார். ITF நடத்தும் இந்த உலக தமிழ் பொறியாளர்கள் மாநாடு பெரும் மாற்றத்தை உருவாக்கும் என கூறினார். மேலும் சர்வதேச தமிழ் பொறியாளர்கள் மன்றத்தின் சவுதி அரேபியா பிரிவின் பெண்கள் அணியின் துணைத் தலைவி திருமதி லக்ஷனா வேலைவாய்ப்பு மற்றும் பணியிட மாற்றத்திற்கு தேவையான பயிற்சிகளை வழங்கும் செயலி உருவாக்க கோரிக்கை முன்வைத்தார். அதனை மேலாண்மை இயக்குநர் திரு செல்வம் பரிசீலிப்பதாக தெரிவித்தார். இக்கருத்தரங்கில் 200க்கும் மேற்பட்ட தமிழ் பொறியாளர்கள், தொழில் முனைவோர்கள், தொழில் அதிபர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் பலர் சென்னையில் நடைபெற உள்ள மாநாட்டில் பங்கேற்பதாகவும் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை மாநாட்டில் கலந்து கொள்ள ஊக்குவிப்பதாகவும் உறுதியளித்தனர். இந்நிகழ்ச்சியை அழகிய முறையில் அப்சர்கான் தொகுத்து வழங்கினார். இறுதியில் திரு ஜமால் நன்றியுரை வழங்கினார். இரவு உணவுடன் நிகழ்ச்சி இனிதே நிறைவுற்றது. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.
To be hosted in a country.
Before you to the
As the president of International Tamil Engineers, some of whom have traveled over 1000 kilometers from different parts of India. The event, how you can participate in this.
And pleasure to extend from the Tamil engineering community with expert knowledge and industrial
This consolidated techniques rolling.
நமக்கு தகுந்த மாதிரி இல்லாமல் ஒரு சின்ன எதுக்கு NGO?
Thank you, sir. Thank you for sharing the vision of
ஐடெஃப்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டாயத்தில் இருக்கும், தமிழையும் காப்பாற்ற கட்டாயம் நமக்கு இருக்குது. சொல்ல முன்னாடி இதில் வந்து இன்டர்வியூவில் வந்து ஒரு 25 வருஷம் சென்ட்ரல் கான்ஃபரன்ஸ் தான் டாபிக் சொல்லியாச்சு. ஸோ 20 டெக்னிக்கல் பேப்பர் வந்து சார் சொன்னார், ISBN எல்லாம்.
Position in academic and media domain.
ஏற்பாடு நல்ல warm reception you have given to us.
இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சியில் வந்து தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய செய்து பிற மாநிலங்கள்.
Sri Krishnamurthy sir, ILFS, exemplary contributions towards innovation.
ஒரு 7 வருடம் தமிழக அரசில் அந்த 2 வருடத்தில் நிறைய ஒரு 28 மைக்ரேஷன் ஹிஸ்ட்ரி
அனுப்புவதற்கும் அங்கே தமிழகத்தில் அதை ரிசீவ் பண்ணி
அக்கார்டிங் டு that நாங்கள் வந்துட்டு ரெக்ரூட்மெண்ட்டு போவோம்.
ஸ்க்ரூட்னி பண்ணி அந்த நிறுவனம்
வெளியில் போயிட்டாங்க அப்படின்னா
இந்த வருஷம் ஒரு ஒன் டே கான்ஃபரன்ஸ்
செக்ஷன் கம்பெனியாக வந்து
நிறைய நாங்கள் ஏமாற்றம்.
தூத்துக்குடியை மையமாக வச்சு
டெவலப் ஆகிட்டே இருக்காங்க. எல்லா துறையிலும் பார்த்தீங்கன்னா
ஸ்டூடெண்ட்ஸ், இன்ஜினியர்ஸ் அவங்களுக்கு வந்து எப்படி
ஐடெஃபோ உதவி செய்யுமா செய்யாது.
இது என்னன்னாக்க அதுவும் இப்போ இருக்கிற டைமிங்க.